கலைஞர் கருணாநிதியின் மூத்த பிள்ளையாம் முரசொலி 84வது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை அடுத்து முதலமைச்சர் MKStalin வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நெருப்பாறுகள் பல நீந்தி கழகத்தின் மனசாட்சியாக தமிழ்நாட்டின் உரிமை குரலுக்காக ஒலிக்கும் முரசொலியின் அகவை 84 இன்றைய செய்திகளை பதிவு செய்து கருத்தாழமிக்க கட்டுரைகளால் சிந்தனையூட்டி நாளைய வரலாற்றை எழுத உணர்வளிக்கும் முரசொலியின் பயணம் என்றென்றும் தொடரட்டும் என்று தெரிவித்துள்ளார். திராவிடத்திற்குள் பார்ப்பனியம் ஊடுருவ வழிவகை செய்தவர் எம்ஜிஆர் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பாக பதிலளித்த திருமாவளவன், எம்ஜிஆர் மீதும் ஜெயலலிதா மீதும் எனக்கு அதீதமான மதிப்பு உண்டு. அவர்களை நான் பலமுறை பாராட்டியுள்ளேன். எம்ஜிஆரை அவமதிக்கும் நோக்கம் எனக்கு இல்லை. எம்ஜிஆர் ஜெயலலிதாவை ஒரு சாதிக்குள் சுருக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் துணை ஜனாதிபதி VenkaiahNaidu அமெரிக்க வர்த்தக பதற்றத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், இந்தியா வேகமாக முன்னேறி உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்று வருகிறது. இதை பார்த்து சில நாடுகள் பொறாமை கொள்கின்றன. எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்வதில் நாங்கள் உறுதியாக இருப்போம். மேலும் நமது மூலோபாயம் மற்றும் தேசிய நலனில் உறுதியாக நிற்போம். எந்த அச்சுறுத்தலுக்கும் அடிபணிவது என்ற கேள்விக்கே இடமில்லை. அச்சுறுத்தல்கள் இந்தியாவிடம் எடுபடாது என்று தெரிவித்துள்ளார். 6 ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிடாத 334 பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளை தேர்தல் ஆணையம் அதிரடியாக நீக்கியுள்ளது. தற்போதைய நிலையில் 6 அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளும் 67 அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளும் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாமல் 2520 அரசியல் கட்சிகளும் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்கா நாடான கென்யாவின் நியாகரா நகரில் இருந்து நியாகாசிற்கு சென்று கொண்டிருந்த பஸ்ஸில் சுமார் 50 பேர் பயணித்தனர். ககமேகா நெடுஞ்சாலையில் சென்றபோது பஸ் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து நிலை தடுமாறி சாலையோரம் இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 10 பெண்கள் உள்பட 25 பேர் பலியாகினர். படுகாயமடைந்த 20 பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ரஷ்யாவிற்கும் ஜப்பானிற்கும் இடையே அமைந்துள்ளது குரில் தீவுகள். இந்த தீவின் கடல் பகுதியில் நேற்று இரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.1 பதிவாகியுள்ளது என தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. குரில் தீவுகளில் 10 கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளில் ஒன்றான அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டி நியூயார்க்கில் வரும் 24ஆம் தேதி தொடங்குகிறது. இதில் முன்னணி வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று விளையாட உள்ளனர். இந்த போட்டியில் இருந்து உலக தரவரிசையில் 12வது இடம் வகிக்கும் 27 வயதான ஸ்பெயின் வீராங்கனை பவுலா படோசா காயம் காரணமாக விலகியிருக்கிறார். ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணி 3 20 ஓவர் மற்றும் 3 ஒருநாள் போட்டியில் விளையாடுகிறது. இதில் ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா அணிகள் இடையிலான முதலாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி டார்வினில் இன்று நடக்கிறது.